சென்னை அடுத்த படூர் ஊராட்சியில் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை மற்றும் லிங்கன் புக் ஆப் ரெக்கார்டு இணைந்து உலக சாதனை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் உலகத்தின் முதல் முறையாக படூர் ஊராட்சியைச் சேர்ந்த ரக்சன் விஜய் என்ற 6 வயது சிறுவன் 33 நிமிடங்களில் 25 மீட்டர் தூரம் இரு கைகளை பின்னால் கட்டிக்கொண்டு காலால் நீச்சலடித்து உலக சாதனை படைத்துள்ளார். இதனை அறிந்த படூர் ஊராட்சி மன்ற தலைவர் உலக சாதனை படைத்த மாணவனை பாராட்டியாக வேண்டும் என்ற நிலையில் அச்சிறுவனை மாற்றத்தின் நோக்கி அறக்கட்டளையின் தலைவர் சுதாகர், படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் மற்றும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், பொதுமக்கள் என அனைவரும் இணைந்து மாணவனுக்கு மலர் மாலை மற்றும் மலர் கிரீடம், பொன்னாடை போன்றவைகளை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்து பாராட்டினர். இந்த சிறு வயதிலேயே உலக சாதனை படைக்கும் அளவுக்கு திறன் கொண்டுள்ள சிறுவனைக் கண்டு அப்பகுதி பொதுமக்கள் வியந்து பார்த்தனர்.
ஒலிம்பிக்ல பதக்கங்கள்லாம் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ டைமர் ஓடிட்டு இருக்கு. அவர் சொன்ன டைமுக்கு முன்னாடி அவரோட ரெக்கார்டை அவரே பிரேக் பண்றாருன்னு நினைக்கிறேன். So claps everyone, he achieved a record. நம்ம சர்டிபிகேட் கொடுக்க போறோம். ஸோ அதுக்கான இனிய தருணம். லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட் சார்பாக உலக சாதனையாக அங்கீகரிக்கப்படுகிறது. என்னுடைய பெயர் ஜோசப் இளங்கன்றன். லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் ஃபவுண்டரா இருக்கேன். ஸோ லிங்கன் புக் ஆஃப் சூப்பர். So இப்போ ஃபர்ஸ்ட் வந்து அவருடைய achievement Lincoln book of record certificate for the first time in the world. Note பண்ணிக்கங்க, உலகத்தில் முதல் முறையாக 6-year-old boy achieved in the incredible feat by swimming 25 meters in under the 35 seconds with his hand tied behind his back without taking breath and relying on the strength of his legs. So கால்களால் வந்து ரெண்டு கைகளை பின்னாடி கட்டிக்கிட்டு மூச்சு விடாமல் அவர் வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய நீச்சல்ல ஒரு உலக சாதனை பண்ணியிருக்காரு. போன முறை பயிற்சியாளர் இல்லாம பண்ணியிருந்தாரு இந்த ரெக்கார்டை. இந்த முறை பயிற்சியாளர் ரெண்டு பேர் இங்க வந்திருக்காங்க. ஸோ பயிற்சியாளர் முன்னாடி முறையாக நம்ம படூர் பஞ்சாயத்து மற்றும் மாற்றுத்திறனாளி அறக்கட்டளை, அப்புறம் மந்திர் இந்த கம்யூனிட்டி பிளஸ் சுப்ரீம் ஹாஸ்பிட்டல், அதுக்கப்புறம் பிருந்தாவன் அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கக்கூடிய பீப்புள்ஸ், ஸோ எல்லாரும் முன்னாடியுமே அவர் வந்து மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்காரு. இந்த உலக சாதனை அங்கீகரிப்பது லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட் பெருமை கொள்கிறது.
ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியாக பார்க்காம ஸ்போர்ட்ங்கிறது ஒரு சப்ஜெக்ட் மாதிரி எந்த அளவுக்கு.
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், இங்க பாருங்க.
சங்கீத் வாங்க, சீக்கிரம் வாங்க. தண்ணியில நீச்சல் வந்துருங்க.